ம் என்னையா 97% கேட்க போகிறீரா? சரி கேளுங்க கேளுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்திரையா. ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, சஷ்டிக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கிற போது பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வினைகளெல்லாம் முடிச்சிட்டோம், சீக்கிரமாக முடிச்சிருவோம், ரொம்ப பக்கத்தில் நெருங்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஐயா. அது எனக்கான வினைகளா சபைக்கான வினையான்னு தெரியலைங்க ஐயா. அகத்தியர்கிட்ட கேட்குறேங்க. இல்லை பெர்சன்டேஜ் கணக்கெல்லாம் சொல்லலைங்க, ஆனால் யாருன்னு எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் யாருன்னு கண்ணுக்கு காட்டலைங்க ஐயா.
நல்ல நித்திரை, யோக நித்திரையில் இருக்கையில் 97 விழுக்காடு சதவீதம் அப்படின்னு பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்கல்ல, 97% வினைகளை கழிச்சாச்சு அப்படின்னு பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க.
ஆள் கண்ணுக்கு தெரியல, சத்தம் மட்டும் கேட்கு இவருக்கு. அதான் அது யாருக்கு உண்டானதுன்னு தெரியல. சபையோட வேலைகளா இல்லாட்டி என்னோட வேலைகளா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அகத்திய பெருமான்கிட்ட கேட்காரு. சபையோடு சேர்ந்துட்டா அது உங்கள் வேலையும் சேர்த்தான் அப்படிங்கிறதான் விடை.
ஆமாங்க,
இருந்தாலும் அகத்திய பெருமான் திருவாயில இருந்து சபைக்கு 97% வேலை முடிஞ்சதுன்னா உங்களுக்கும் முடிஞ்ச மாதிரி தான்.
கேட்கலாம்னு கேட்குறேங்க ஐயா.
சிவசபையோட இணைஞ்சிருக்கிறவர் நீங்கள் சிவ சபையோட ஒன்றி இருக்கிறீர், எந்த வேற்று மாற்று நிலைகளும் இல்லாதவன்.
ஆமாங்க.
அகத்தியமே ஜெயம் அப்படிங்கிற வார்த்தை உமக்குள்ளே இருந்து ஒழிச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செஞ்சு ஓம் அகதி சாய நமக. உயர் சூட்சமம் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அகத்திய பெருமான் திருவாயிலிருந்து ஒரு காட்சி கண்டாலும் நல்ல காட்சியாக கண்டிருக்காங்க. அது என்ன விஷயம்னு கேட்போம். ஓம் அகதி சாய நமக.
இறை பெருமகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறுகின்ற இயல்பு சபைதனில், சூட்சமங்கள் நிகழ்ந்தேறுகின்ற இயல்பு நிலை கலியுக சபைதனில், கலியுகத்தில் இறை அமர்ந்து உரையாடுகின்ற ஆதி கைலாய இறை சூட்சம நூல்தனை பெற்ற சித்தனை தாங்கிய சபைதனில் நற்சீடனாய் ஏற்றம் கொண்ட தென்பொதிகை மலைத்தொடரின் வடதொடர் நிலை கொண்ட அத்தடம்தலிலே கிளை சபை கண்டு அக்கிளை சபையினுடைய தலை நிலைதனை ஏற்று நடத்துகின்ற அற்புத ஆசான் என்னும் நிலையை பெற்றவனோடு இணை நிலை கொண்டு சபை நாடி வந்து தன்னை மாய்த்து கொள்ள நினைத்த அத்தருணம் ஆசானின் சொல் கேட்டு சித்தனவன் நிலை கண்டு சபை நாடி வந்த அமர்ந்த கணம் உன்னிலிருந்து பாதி சென்றதென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னுள் மீதி சென்று கொண்டிருக்கின்றது, இரு கணக்கும் ஒரு கணக்கே என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.
சரி. ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனை அகத்தியன் நிர்வகித்து சபையில் வந்தமர்ந்து என் பணி ஆற்றிய அத்தகைய நிலை என்பது நிறைவு பெறப் போகின்றது, நிறைவு பெற்று விட்டது, அகத்தியன் ஓய்வெடுக்கின்றோம் என்றெல்லாம் உரைக்கின்றோமே, அந்நிலை ஊர்ஜிதமதை நீர் கண்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
என் பணி நிச்சயமாக கலியுகத்தில் நிறைவேறி கொண்டு வருகின்றது. அம்மூன்று நிலைதான் வரும் 3 திங்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மூன்று திங்களுக்குள் நடைபெறும் ஆற்றல் கொண்ட வேல் பகிர்வு விழாதனிலிருந்து சபையின் நிலை வேறு ஒரு பரிமாணம் நோக்கி செல்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்து சீடர்களின் நிலையும் ஒருவனுக்கு உரைத்ததல்ல, அது சீடர்கள் யாவருக்கும் உரைத்த நிலையே என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி வந்த சீடர்கள் முழு நிலையில் முதல் நிலையில் இவ்விரு சொற்களையும் ஆணித்தனமாக உரைப்போம். சித்தர்களும் சித்தனும் முழு நிலையில் முதல் நிலையில் சபைதனை ஏற்று கொண்டவனை முழு முதல் நிலையாய் வைத்து வணங்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்றுக்கொண்டவனுக்குள் இருக்கும் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் எத்துணை ஜென்ம கர்ம வினைகளாயினும் தீர்க்கப்படுகின்ற காலங்கள் விரைந்தோடி வந்த அத்தகைய நிலையைத்தான் நீர் கூற்றாய், உரை கூற்றாய், உரை கீற்றாய், உமது செவிமடுக்க கேட்டாய் என்ற அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கி அற்புத நிலைகாட்டும் சபைதனில் அமர்ந்திருக்கும் சீடர்களே, அமர்ந்திருக்கும் சீடர்களினில் இயல்பு நிலையில் சச்சங்கத்திலும் எமை காண சித்தனை காண சச்சங்க விழாவினுடைய தக்க வைக்கும் சுவடுகாண காத்திருக்கும் சீடர்களே, தங்களுக்கும் அதே நிலையே என்ற அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழ்ந்தேறுகின்றது. வரும் காலத்தில் வரும் சூட்சம சீடர்களுக்கும் சென்ற காலங்களில் இருந்து சபை நாடி வந்து அமர்ந்து அற்புதமான தொடர்புகளில் இருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் அந்நிலையே என்று யாம் பறைசாற்றுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் சபையிலிருந்து நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது. என் செய்யும் வினை ஏது செய்யும் கோள் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி வந்த சீடன் உண்மையில் ஞான நிலை எதுவென்று உணர்ந்து கொண்ட ஒரு ஞானிதான் உண்மையான ஞானி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை நூல்களையும் அறமற கற்று அத்துணையும் அறவே கற்று நிற்பது ஞானமல்ல. ஞானம் என்ற ஒற்றை சொல்லின் அர்த்தம் என்ன என்று புரிவதுதான் உயர் ஞானம். அஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபையில் சீடர்களாக வலம் வருவோர் 97 கடந்து விட்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் வேல் பகிர்வு விழாவிலிருந்து யாவருக்குள்ளும் இருக்கும் அதி உயர் நிலை கொண்ட கர்ம வினைகள் களையப்பட்டு விட்டன என்று சத்ரு சம்ஹார சடாச்சர நாயகனின் வேல் மேல் ஆணையிட்டு அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
விளக்கம் வந்து உங்களுக்கு மட்டும் சொன்ன விளக்கம் கிடையாது, எல்லாருக்கும் சொன்ன விளக்கங்கள், சீடர்களுக்கு எல்லாருக்கும். அப்படியே அங்கே விடுங்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் வேணா இங்கே வாங்க. காபி குடிச்சிட்டீங்களா? குடிச்சிட்டீங்களா? ஷாய நமக. அப்போ அதுக்கு வேறு யாராச்சும் ஒரு கேள்வி கேள்வி.